आगे आगे। तुम्हें पेट टाइट हो गया भज्जी खा के। हेलो मैम, आइए आइए आराम से।
நடிப்பில் தீவிர கவனம் செலுத்தி வரும் நடிகை ஜோதிகா இரண்டாம் பாகம் படத்திற்கு தயாராகி உள்ளதாகவும் இயக்குனருக்கு பெரிய தொகை கொடுத்துள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். சமீப காலமா ஏற்கனவே வெற்றி பெற்ற படங்களுடைய இரண்டாம் பாகம் எடுக்கப்படுவது அதிகரித்திருக்கு. Indian two, Maari two, Chandramukhi two, Kanchana series, Aranmanai சீரீஸ்னு போன்ற படங்களுடைய வரிசையில தற்பொழுது நடிகை ஜோதிகாவுடைய படமும் இணைய உள்ளதாகவும் சொல்லப்படுது. அப்படிதான் நடிகை ஜோதிகா நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஓடிடியில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு திரைப்படம் தான் உடன்பிறப்பு. அண்ணன் தங்கை பாசத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்துல ஜோதிகா அவருடைய அண்ணனாக சசிகுமார் தன்னுடைய அருமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. கணவராக சமுத்திரக்கனியும் நடித்திருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த ஒரு திரைப்படம் தன்னுடைய கெரியர்ல மிகவும் முக்கியமான படங்கள்ல ஒன்று அப்படின்னு நடிகை ஜோதிகா பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இந்த படத்தினுடைய இரண்டாம் பாகத்திற்கு தான் ஜோதிகா அவர்கள் தயாராகி உள்ளதாகவும் சொல்லப்படுது. இயக்குனர் ரா சரவணன் இயக்கத்துல உருவான இந்த படம் இரண்டாம் பாகம் எடுப்பது குறித்து பேச்சுவார்த்தை கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வந்த நிலையில தற்பொழுது உடன்பிறப்பே டூ கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளதாகவும் விரைவில் படப்பிடிப்பு துவங்க உள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலும் இயக்குனர் ரா சரவணனுக்கு ஒரு பெரிய தொகை அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே ஜோதிகாவை மீண்டும் கிராமத்து மனம் கமழும் கதாபாத்திரத்துல பார்க்க போவது உறுதியா இருக்கு அப்படின்னு ரசிகர்களும் சொல்றாங்க. முதல் பாகத்தினுடைய தொடர்ச்சியாகவே இந்த ஒரு பாகம் இருக்கும் என்றும் முதுமையிலும் அண்ணன் தங்கை பாசம் மாறாது என்று கான்செப்ட்ல தான் இந்த ஒரு திரைப்படம் எடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் சில தகவல்களும் வெளிவந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எனக்கும் ஜிவிக்கு நடந்த மாதிரி நடந்தது. என்னையும் வெள்ளிக்கிழமை நாயகின்னு கூப்பிட்ருக்காங்க. பட் I think கண்டிப்பாக அது நம்ம கையில் இல்லை. லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன், ஓடிடி, டிஜிட்டல் இந்த ஒரு ப்ரெஷர்னால தான் இது நடந்திருக்கும், நடந்துரு நடந்துட்டுருக்கு. But congratulations G V for your Kalvan, which is released yesterday, and it's ரொம்ப நல்ல படம். நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. And firstly congratulations for that. And coming back to Dear, Dear is very very dear to me. எனக்கு ரொம்ப ரொம்ப டியர் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் இதுக்கு இதுக்கு முன்னாடி வராத ஒரு அப்பா கதாபாத்திரம், நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரோஹிணி மேமுக்கு.
என்னோட அப்பாவை நடித்த இளவரசன் சாருக்கு, என் அம்மாவை நடித்த கீதா மேமுக்கு, அப்புறம் நந்தினி, காளி வெங்கட், ஆர்ட் டைரக்டர், லிரிசிஸ்ட் எல்லாருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு செட்டே வந்து அழகாக எவ்வளோ சந்தோஷமாக எல்லா ஆக்டர்ஸுமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும்போது அந்த அந்த படம் சூப்பராக வரும்ல அப்படின்னு சொன்னார். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக எழுதி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்புள், ஒரு ஃபேமிலி பாண்டிங் உள்ள ஒரு நல்ல ரைட்டிங்கில் வர இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப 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 நன்றி. Thank you so much.